யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பன்னிரெண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு, கொக்குவில், Germany Leverkusen ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமேஸ்வரி செல்லத்தம்பி அவர்கள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ராமநாதர் பொன்னாச்சி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற மருதப்பு கதிராசை பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற மருதப்பு செல்லத்தம்பி அவர்களின் அன்பு மனைவியும், காந்திமதி, தில்லைவாசன், சிவகுமாரன், காலம் சென்ற வசந்த கோகிலம் மற்றும் உதயகுமாரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கணேசநாதன், ராஜேஸ்வரி, நாகேஸ்வரி, ஜெயந்தினி ஆகியோரின் அன்பு மாமியும், வாசனா, காலம் சென்ற வினோபா மற்றும் விஜய், வர்சா, விபிலா, அபிரா, அபிஜன், வினோஷியா, விபாஞ்சினி, வர்ணிகா ஆகியோரின் பாசமிகு அப்பம்மாவும், அதிஷா அவர்களின் அன்பு பூட்டியும், காலம் சென்றவர்களான கதிராசி பிள்ளை, நாகரத்னம் மற்றும் செல்வப்பாக்கியம் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான செல்லமுத்து, தங்கமுத்து, சுப்பிரமணியம், பார்வதி, கார்த்திகேசு, கதிரேச பிள்ளை மற்றும் கமலாம்பிகை, காலம் சென்றவர்களான நல்லம்மா, பாக்கியம், ராசம்மா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான மாதுங்கர், கனகசபை, சின்னத்துறை, சிவக்கொழுந்து, கந்தையா, சீவரத்னம், செல்வரத்னம் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.